முக்கனிகளில் ஒன்றான பலாமரம் வச்சு கிட்டத்தட்ட ஏழு வருஷம் ஆயிடுச்சுங்க. அஞ்சாவது வருஷத்துலேருந்து எங்களுக்கு காய்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அஞ்சாவது வருஷம் ஆறாவது வருஷம் பார்த்திங்கன்னா ஒரு பத்து காய்கள் தான் கொடுத்துருந்தது. இந்த வருஷம் ஏழாவது வருஷம் அப்படிங்கும்போது நிறைய பிஞ்சுகள் வச்சுருந்ததுங்க. அது வந்து நல்லா திரண்டு பழுத்துருச்சுங்க. பழுத்து அணிலும் கடிச்சிருக்கும் போல், ஏதோ ஒரு பறவையோ அணிலான்னு தெரியல, நல்லா கடிச்சு மனம் வந்து அந்த ஏரியா ஃபுல்லாகவே பரவ ஆரம்பிச்சிருச்சுங்க. ஸோ நாமளே பறிச்சிடலான்னு சொல்லிட்டு ஏணியெல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுட்டேங்க நான் முன்னையே. அதுக்கப்புறம் கயிறும் கத்தியும் எடுத்துகிட்டு நான் மேலே ஆரம்பிச்சிட்டு ஏற ஆரம்பிச்சிட்டேங்க. நான் கயிறு எதுக்காக எடுத்துகிட்டு போனோம் பார்த்தீங்கன்னா, நம்ம பலாப்பழத்தை அப்படியே கட் பண்ணி கீழே போடும்போது அப்படியே அடிபட்டு வீணாக போயிருங்க. ஸோ கயிறு கட்டி நம்ம கீழே அறுத்து விடும்போது அது வந்து சேஃபாக வரும்னு சொல்லிட்டு ஒரு வழியாக மேலே கஷ்டப்பட்டு ஏறி நான் வந்து கயிறெல்லாம் சுற்றியும் ஆர சுற்றியும் விட்டுட்டேங்க. அதுக்கப்புறம் அறுத்து விடலான்னு சொல்லிட்டு எனக்கு கரெக்டாக இருக்கிற இடத்துல உட்காந்து நான் அறுத்து விடவும் ஆரம்பிச்சிட்டேங்க. உண்மையாலுமே இந்த பழம் வந்து அவ்வளோ ஒரு சுவைன்னு சொல்லலாங்க. சப்பையாக இல்லை. நாங்கள் வச்சு கா வெயிட் பண்ணதுக்கு அவ்வளோ ஒரு பலனே கிட கிடச்சிருக்குன்னே சொல்லலாங்க. ஒரு வழியாக நான் வெட்டி கீழே விட்டாச்சுங்க. சேஃபாகவும் கீழே இறக்கி விட்டுட்டேன். கிட்டத்தட்ட இந்த ப்ராசஸ் முடிய எனக்கு பத்து நிமிஷம் போல் ஆச்சுங்க. ஒரு வழியாக நான் வந்து பலாப்பழத்தை வெட்டிட்டேன்னு சந்தோஷத்தில் கீழே இறங்கி வந்து பார்த்தேங்க. உண்மையாலுமே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் கட் பண்ணும்போது வீடியோ எடுக்க மறந்துட்டேங்க. ஏன்னா அவ்வளோ ஆர்வமாக சாப்பிடவும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தங்காட்டி நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேங்க.
நானு.